கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் 46:11. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். Psalm 46 verse 11. The Lord of hosts is with us. அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வேதத்திலே எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாக அசீரிய ராஜா சனகெரிப் அநேகம் ஜனங்களுடன் போருக்கு வந்தார். எசேக்கியா ராஜா ஆண்டவரை சார்ந்து கொண்டார், சேனைகளின் கர்த்தரை சார்ந்து கொண்டார். கர்த்தருடைய தூதன் 1,85,000 பேரை சங்கரித்து போட்டார். எசேக்கியா ராஜாவுக்கு ஜெயத்தை கொடுத்த தேவன் இன்று உங்களோடும் என்னோடும் இருக்கிறார். நமக்கு சத்துருக்கள் பெருகிவிட்டார்களோ? பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நாம் எதிர்பார்க்கிற காரியத்திலே ஜெயத்தை தருவார். ஆமேன், ஆமேன். சேனைகளின் கர்த்தரே, இந்த அருமையான ஜெப நேரத்தில் எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எசேக்கியா ராஜாவுக்கு ஜெயத்தை கொடுத்த தேவன் நீர் இன்று எங்களுக்கும் ஜெயத்தை தருவீராக. உம்முடைய நாமத்திலே கட்டளையிட்டு ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை நீர் ஏற்றுக்கொண்டதற்காக, அற்புதம் செய்ததற்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.